இன்று Dharmapuri மாவட்டம் முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நடைபெற்ற அறப்போராட்டம் வெற்றி போராட்டம், மாபெரும் வெற்றி போராட்டமாக அமைந்திருக்கிறது. இந்த போராட்டம் Dharmapuri மாவட்ட வரலாற்று போராட்டம். இந்த போராட்டம் என்பது அமைதி வழியில், அற வழியில், மக்கள் ஆதரவோடு, ஊடக நண்பர்கள் ஆதரவோடு, வணிகர் சங்க பெருமக்களின் ஆதரவோடு நடைபெற்ற மகத்தான போராட்டம். Dharmapuri காவிரி உபரிநீர் திட்டத்தை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிற அடையாளமான அறப்போராட்டம். இந்த போராட்டம் Dharmapuri மாவட்டம் முழுவதும் உள்ள நகரப்பகுதி, Dharmapuri நகரம், மாவட்டத்திற்குட்பட்ட பத்து பேரூராட்சிகள், கிராம பகுதிகள் என எல்லா இடங்களிலும் பெட்டி கடைகள், தேநீர் கடைகள் உள்ளிட்ட பெருங்கடைகள் வரையில நூறு விழுக்காடு கடைகள் மூடப்பட்டிருந்தது. இந்த கடைகள் மூடப்பட்டதை கூட நாங்கள் மூடுங்கன்னு சொல்லவே இல்லை. என்ன சொன்னோன்னு சொன்னால், காவிரி தண்ணீர் பிரச்சனை, இதுக்காக பன்னெண்டு மணி வரைக்கும் கடைக்கு லீவு கொடுப்பீங்களான்னு கேட்டோம். இதுதான் இப்படிதான் கேட்டோம். நாங்கள் லீவு கொடுக்குறோம், அதனால சந்தேகம்னு சொன்னாங்க. அப்படி இந்த முழு போராட்டத்திற்கு வெற்றிகரமாக இருந்த Dharmapuri மாவட்ட வணிகர் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் மற்றும் மாவட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து வணிகர் சங்க நிர்வாகிகள், வியாபார பெருமக்களுக்கு முதலில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு ஒத்துழைப்பாக இருந்த அனைத்து தரப்பு பொதுமக்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைமையின் சார்பில், எங்கள் மருத்துவரையா அவர்கள் சார்பில், இந்த போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்த எங்கள் சென்னையா மருத்துவர் அன்புமணி சார்பிலும் அனைவரின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு இந்த செய்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து வெளியிட்ட ஊடக நண்பர்கள், நீங்க இல்லைன்னா செய்தி நாட்டுக்கு போகாது, வெற்றி பெறாது. உங்களுக்கும் முதலில் நான் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போராட்டத்துல நம்முடைய மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் அவர்கள் கடமை செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் கடைசியா ரெண்டு வார்த்தை செய்தி சொல்றாங்க சம்பந்தமா. இந்த போராட்டத்துல இது யாருக்கும் எதிரான போராட்டம் அல்ல. தமிழ்நாட்டில் இருக்கிற அரசோ அல்லது கட்சிகளோ பல்வேறு அமைப்புகளோ மக்களோ யாருக்கும் ஒரு நபர் கூட வேண்டாம் என்று சொல்லுகிற மறுக்கிற போராட்டமா இல்லை, எல்லாரும் ஏற்றுக்கொள்ளுகிற போராட்டம். இதனுடைய தொடக்கம் பத்தே கால் லட்சம் கையெழுத்து வாங்கி கொடுத்தாங்க. அப்ப பத்தே கால் லட்சம் பேர் ஆதரிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு கடைகள் கடைகளுக்கு விடுமுறை விட்டிருக்கிறாங்க. அப்ப இந்த விடுமுறையின் மூலம் இந்த திட்டம் மிக மிக முக்கியமான திட்டம், அரசு நிறைவேற்ற வேண்டும் என்பதை அரசை வலியுறுத்துகிறது என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய அடையாளமா நாங்க பார்க்கிறோம். இன்னொன்னு, இப்போ Dharmapuri மாவட்டம் மழையளவு சராசரி மழையளவு குறைந்த மாவட்டம், ஆண்டு சராசரி மழையளவு குறைந்த மாவட்டம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரும் பாசன திட்டங்கள் இல்லை, வேலை வாய்ப்பை உருவாக்குற தொழில் வளர்ச்சியும் இல்லை. இங்கே மானாவாரி பயிரே செய்து வாழுகிற விவசாயிகள் என்பதனால இந்த ஆண்டு இன்னைக்கு கடலை, சாமை, கேழ்வரகு உள்ளிட்ட வரகு எல்லா தானிய பயிர்களும் காஞ்சி போச்சு. அப்போ விவசாயி விதை தானியம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கியிருப்பான், விதைச்சி களை எடுத்து எல்லாம் பண்ணோம், நீ காஞ்சி போச்சு, மழை இல்லை. இதனால தான் இந்த கடந்த ஆடி மாதம் பத்து நாட்களுக்குள் நூறு டிஎம்சி தண்ணி கடலுக்கு போயிருக்கு. கடந்த முறை நூற்றி அறுபது டிஎம்சி தண்ணி கடலுக்கு போயிருக்குது. அப்போ இந்த திர திட்டம் நிறைவேற்றப்பட்டிருந்தால் ஏரிகள் நிரம்பி இருக்கும், ஆழ்துளை கிணறு கிணறுகளுக்கெல்லாம் நீர் ஊற்று கிடைச்சிருக்கும். அப்போ விவசாயம் செழிச்சிருக்கும், குடிநீர் பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கும். கறவை மாடுகள் தான் சோறு போடுது, கறவை மாடுகளுக்கு தண்ணி கிடைச்சிருக்கும். அதனால தான் இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசை வலியுறுத்துவது இனியும் காலம் தாழ்த்தாமல் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். பத்தே கால் லட்சம் கையெழுத்து வாங்கி எங்கள் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தலைமையில் நாங்கள்லாம் போய் கொடுத்தோம். அரசு ஏற்றுக்கிட்டாங்க. சட்டமன்றத்தில் தொடர்ந்து பேசணும், முதலமைச்சர் அவர்களையும் சந்தித்து பேசினேன். சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பேசிய நேரத்தில் அரசின் சார்பில் சொல்லப்பட்டது இது தேவையானது, நிறைவேற்றுவோம் என்று அரசு வாக்குறுதி அளித்திருக்கிறது. அதனால அரசுக்கு இதுல அக்கறை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் கூட நாங்கள் என்ன சொல்றோம்னா விரைந்து நிறைவேற்றணும். ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ஆண்டு கடந்துச்சுன்னா விவசாயிகள் பொதுமக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கணுங்கிறதுனால தான் நாங்கள் சொல்றோம். அதனால இது எல்லா தரப்பு மக்களின் வாழ்வாதாரத்திற்கான போராட்டம் என்பதனால இதை இனியும் அரசு காலம் தாழ்த்தாமல் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாகவும், அதாவது கடைக்கு விடுமுறை விட்டதின் வாயிலாகவும், ஊடக நண்பர்கள் வாயிலாகவும், இந்த மாவட்ட ஒட்டுமொத்த மக்களின் சார்பாகவும் அரசை வலியுறுத்துகிறோம்.
தமிழ்நாடு அரசு சார்பில் வந்து அறிவிச்சு.
அதோட இன்னொன்னு, இப்ப நடந்த போராட்டத்துல காவல்துறை சட்டத்தை காவல்துறை மதிக்கக்கூடியவன் நானு, என் கூட இருந்தவனா அன்னைக்கு நாங்கள் அமைதியாக தான் வந்தோம். ஒரு இடத்துல சந்திச்ச உடனே எங்களை அவமானப்படுத்துனது கூட பெருசா இல்லை. ஒட்டுமொத்த காவல்துறை மாவட்ட காவல்துறையை நாங்கள் குறை சொல்லலை. இதுல ரெண்டே ரெண்டு பேர், உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் மிகப்பெரிய பொதுக்கூட்டம் இருக்கும். இந்த பத்தாயிரம் பொதுக்கூட்டத்தை கலைக்கிறதுக்கு ரெண்டே நபர் போதும். ரெண்டு பேர் கல் எடுத்து வீசினாங்க, ஏதாவது பொருளை கிளப்புனாங்க, ஒரு பாம்பை கொண்டு வந்து விட்டா கூட்டம் கலைஞ்சு போய். அந்த மாதிரி இந்த அமைதியா நடந்த போராட்டத்தை காவல்துறையில் ரெண்டே ரெண்டு பேர் வந்து எங்கள் ஊடக நண்பர்களுடைய அவங்க ஒளி ஒளி வாங்கி இருக்குதுல்ல, அதெல்லாம் தூக்கி வீசினது, அவங்கள தள்ளுனதை எங்களால் தாங்க முடியல. எங்களை தள்ளி இருந்தால் கூட நாங்கள் ஏற்றுக்குவோம். இந்த ஊடகம் என்பது ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண். நான்காவது தூணை அவமதிக்கலாமா? காக்கி சட்டை போட்டுக்கிட்டு பெரிய பதவின்னு சொல்லிக்கிட்டு இந்த நான்காவது தூணை அவமதிக்கிறத எங்களால் எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? இதை அந்த இரு நபர்களை மட்டும் மட்டும் இந்த நடைபெற்ற போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த ரெண்டு பேரும் எல்லாத்தையும் சொல்லணும் நாங்கள். அதோட எங்களை ரொம்ப அவமானப்படுத்துனாங்க, பரவாயில்ல, அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது, அவமானப்படுத்திருக்கிறாங்க இல்லையா? அதிகாரம் உள்ளவர்கள் அவமானப்படுத்துவது அவங்களுக்கு நல்லதில்லைன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு அவமானம் தான், அவமானத்தை நாங்கள் பொறுத்துக்கிறோம், சகிச்சுக்கிறோம். என்ன பண்ணுறது, நாங்கள் சகிச்சு தான் ஆகணும். அவங்ககிட்ட அதிகாரம் இருக்கும் பொழுது மிரட்டுறாங்க, ஜி கே மணி மிரட்டுறாங்க, வெங்கடேஸ்வரன் மிரட்டுறாங்க, எங்கள் பக்கத்தில் இருக்கிற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லாத்தையும் மிரட்டுறாங்க. நீங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்படி நான் எவ்வளோ பெரிய மாநாடு போராட்டம்லாம் அவனை கலந்துருக்கிறேன், இப்படி அதிகாரிகள்லாம் எந்த வரைக்கும் பார்த்தது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. எங்கள் கஷ்டத்தெல்லாம் நாங்கள் சகிச்சுக்கிறோம். ஆனால் ஊடக நண்பர்களை தள்ளியதும் அவர்களுக்கு நெருக்கடி கொடுத்ததையும் நாங்கள் பொறுத்து கொள்ள முடியாது. அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
தமிழக அரசு நேற்று அவசர அவசரமா அறிக்கை விட்டுருக்காங்க. காவேரி உபரி நீர் ஆய்வு செய்யறதுக்காக. அதை பற்றி நீங்க
அரசின் அறிக்கையை இரவு பார்த்தேன். அந்த அறிக்கையினுடைய வெளிப்பாடு என்ன தெரியுதுன்னா, இந்த திட்டம் வேண்டாம் என்றோ மறுப்பதாகவோ சொல்லவில்லை. இந்த திட்டம் அரசு மறுக்கலை, வேண்டான்னு சொல்லலை. ஆனா திட்டம் விரைந்து நிறை நிறைவேற்றப்படும் என்ற ஒரு அறிவிப்பு வச்சிருந்துச்சுன்னா அது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை உண்டாக்கியிருக்கும்.
சார், அந்த அறிக்கையில உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதல்படி காவிரி நதிநீர் ஆணையத்துல சட்ட ரீதியா வந்து சாத்தியக்கூறு இருக்குமானது ஆராய்வு.
இதை சட்டமன்றத்தை பேசும் பொழுது அரசின் சார்பு சார்பில் சொன்னாங்க, இது உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதல், நடுவர் மன்ற தீர்ப்பின் வழிகாட்டுதல் அல்லது மற்ற பிரச்சனைகளுக்கு இதுக்கு தொடர்பே இல்லை. ஏன்னா இது நம்ம எல்லையில தான் எடுக்கிறோம். இன்னும் அரசுக்கு மனம் இருந்தால் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு தண்ணீர் எடுப்பதற்கு அனுமதி வாங்கியிருக்கிறோம். அந்த அளவு தண்ணீர் எடுத்தாவே போதுமானது. அதுக்கு ரெண்டே டிஎம்சி இருந்தால் போதும், ரெண்டரை டிஎம்சி இருந்தால் போதும். நம்ம என்ன அனுமதி வாங்கியிருக்கிறோமோ அந்த அளவு தண்ணீர் எடுத்தாவே போதுமானது. அது
அடுத்த கட்டம் நடவடிக்கை என்ன பண்ண போறீங்க?
சொல்லுங்க.
அடுத்த கட்டம்.
இல்லை, இந்த போராட்டம் வந்து அரசுக்கு உணர்த்தி இருக்குது ஒட்டுமொத்த மக்களை. இன்னும் பார்த்தீங்கன்னா இதை உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் எப்படி எடுத்துட்டாலும் சரி, நாங்கள் Dharmapuri மாவட்டத்தில் நான் எங்கள் எம்எல்ஏ வெங்கடேசன் எல்லா நிர்வாகிகளும் வணிகர் சங்க நிர்வாகிகளை போய் பார்த்தோம். ஐயோ இது தேவையானது, உடனே பண்ணுங்க, வேகமாக பண்ணுங்க, ஏன் பன்னெண்டு மணி வரைக்கும் சொல்றீங்க, முழு நாள் பண்ணுங்கன்னு வியாபாரிகள் சொல்றாங்க, நாங்கள் சங்க நிர்வாகிகள் சொன்னாங்க. பத்து பேரூராட்சி அங்கங்கே போய் பார்த்தா எல்லா இடத்துலையும். அப்புறம் நானும் எல்லா ஊர்களுக்கும் போனேன், வெங்கடேசன் போனார், எல்லா நிர்வாகிகள் ஒட்டுமொத்தமா பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் சாதாரண அடிமட்ட செயல் வீரர்ல இருந்து மாநில பொறுப்பாளர்களும் கடுமையாக உழைச்சாங்க. அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படி போன நேரத்துல நாங்க ஒரு கடையில துண்டறிக்கை கொடுத்து காவிரி நீர் பிரச்சனைக்காக வந்திருக்கிறோம், கடைக்கு விடுமுறை தான் கேட்குறேன்னு சொன்னா தாராளமாக கொடுக்குறேன், ஏன் பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு நாள் கடையை மூடுறேன்னு சொல்ற அளவுக்கு உணர்வு பொதுமக்கள் மத்தியில போறவங்கெல்லாம் துண்டறிக்கை வாங்கிட்டாங்க, நோட்டீஸ் வாங்கிட்டாங்க, வரவேற்பு. அப்போ ஒட்டுமொத்த இந்த மாவட்டத்து மக்களின் உணர்வு மிக வேகமா இருக்கு, நிறைவேற்றுன்னு வலித்துரு வலியுறுத்தி இருக்கிறது. ஆகவே மக்களின் உணர்வுகளோடு இந்த மாவட்டத்தினுடைய வாழ்வாதாரத்துக்கான திட்டத்தை, வளர்ச்சிக்கான திட்டத்தை நிறைவேற்றணும். இன்னொன்று, இது எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மாவட்டமாக தெரியுது. இப்போ உதாரணத்துக்கு வறட்சி ஆரம்பிச்சிருச்சு, Dharmapuri மாவட்டம் முழுவதும் வறட்சி தொடங்கிருச்சு. எங்க பெண்ணாகர் தொகுதியில போற ஊர்ல தண்ணி தண்ணின்னு கேட்குறாங்க. அப்போ இப்போ வறட்சி ஆரம்பிச்சிருச்சு. இப்படி வர பின்தங்கிய மாவட்டம் வளரணுமா வேண்டாமா, அதுக்கான சிறப்பு திட்டம். இப்போ வளர்ந்த மாவட்டங்கள் இருக்குது, வளர்ந்த மாவட்டங்களுக்கு இணையா வளராத மாவட்டங்கள் வளர்வதற்கு சிறப்பு திட்டங்கள் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். அதுல ஒண்ணுதான் Dharmapuri மாவட்டம். அதனுடைய சிறப்பு திட்டமா அரசு நிறைவேற்றணும்னு கேட்டுக்கிறோம்.
தண்ணி வந்து வீணா கடல்ல கிடக்குற மாதிரி இருக்கிறோம். அது ரெண்டு டிஎம்சி மூணு டிஎம்சின்றப்ப இதுக்கு என்ன ஆட்சி?
இல்ல, அதாவது ஒரு சொட்டு மழை நீர் கூட வீணா கடலுக்கு போகக்கூடாது. நீரின்றி அமையாது உலகு. இது வேளாண்மைக்கு பயன்படுது, குடிக்கிறதுக்கு பயன்படுது, சமைக்கிறதுக்கு பயன்படுது, எல்லா உயிரினங்கள் வாழ்வதற்கு பயன்படுது, கால்நடை பால் உற்பத்திக்கு பயன்படுது. ஆக எல்லாத்துக்கும் பயன்படுறதுனால ஒரு சொட்டு தண்ணி வீணா போகக்கூடாது. மிக முக்கிய ஆறு காவிரி. இதுதான் இருபத்தி மூணு மாவட்டங்களுக்கு குடிநீர் ஆதாரம், பனிரெண்டு மாவட்டங்களுக்கு பாசன ஆதாரம். அதனால இந்த ஒரு சொட்டு தண்ணி போகாம அஞ்சு கிலோமீட்டருக்கு குறைந்தபட்சம் அல்லது பத்து கிலோமீட்டர் ஒரு தடுப்பணை கட்டணும். இப்படி காவிரியில தடுப்பணை மாதிரி பக்கத்துல இருக்கிற தென்பெண்ணை ஆறு, தென்பெண்ணை ஆற்றுல தண்ணி தடுப்பணைகள் கட்டினா பயன்படுத்தினா Dharmapuri மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம் வரைக்கும் பயன்படலாம். இதே மாதிரி வைகை, பவானி ஆறு, தாமிரபரணி, எல்லா ஆறுகள்லையும் தடுப்பணை கட்டணும். ஒரு இதுக்கு நான் கூட சட்டமன்றத்தில் தொடர்ந்து பேசுறேன். ஒரு பெருந்திட்டம், மாஸ்டர் பிளான், இதுக்காகவே நிதி ஒதுக்கி தொடர்ந்து பண்ணணும். இது எங்க மருத்துவரையா சொல்றாரு, எங்க சென்னை அன்புமணி தொடர்ந்து அவருடைய மேலாண்மை திட்டங்கள் நாங்களாம் தொடர்ந்து சட்டமன்றத்தில் பேசுறோம். ஆகவே தமிழக அரசை வலியுறுத்துவது மாநில மத்திய அரசினுடைய உதவியை பெற்றோ பெறாமலோ இந்த பாசன திட்டத்திற்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். அதுதான் இந்த மாநிலத்தை, தமிழ்நாட்டை முதல் மாநிலமா முன்னில முன்னோடி மாநிலமா கொண்டு வரும்.
பாப்பிலேட் கடம்பூர்லயே பாட்டாளி மக்கள் வந்து சாலை மறியல் ஈடுபட்டிருக்காங்க. என்ன காரணம்?
இந்த சாலை மறியல் பண்ணல, இல்ல பண்ணல, இல்ல இல்ல
பண்ணியிருக்காங்க. திமுக வந்து வலுக்கட்டாயமா கடை வந்து திறக்க சொன்னதா வந்து சாலை
இல்ல இல்ல அதாவது அங்க சாலை மறியல் பண்ணல. அவங்க போய் ஏதோ பேச்சுவார்த்தை நடந்திருக்குது, அதுக்குள்ள சொன்னாங்களா, அப்புறம் நாங்க பேசுறோம், உடனே அரசாங்கத்துக்கெல்லாம் பேசி நீங்க எதுவும் பண்ணக்கூடாது, அமைதியை கட்டுப்பாடா போகணும்னு சொல்றோம். நாங்க எங்கேயுமே பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். ரொம்ப கட்டுப்பாடாக தான் பண்ண சொல்லிட்டு கட்டுப்பாடா போயிருக்காங்க.
சார், இப்போ Dharmapuri மாவட்டம் வந்து திமுக சார்பாக எம்எல்ஏ தெரியல. இப்போ அதுக்காக திட்டத்தை வந்து ஆர்வம் காட்டாமல் இருக்காங்க. இப்போ அத்தி அக்கறை அருணாச்சலம் அவ்வளோ பெரிய ஃபண்டு அதெல்லாம் பிடிச்சாங்க. இப்போ திமுக பிரதிநிதித்துவ இவங்க வந்து இல்லை எம்எல்ஏ எம்பி
இல்ல இல்ல அப்படின்னு சொல்ல முடியாது. இது அவங்க பதவியில இருக்குதோ இல்லையா, ஒரு அரசினுடைய கடமை என்பது மக்களை மேம்படுத்துவது, வளர்ச்சி பாதையில கொண்டு செல்ல போவது. தேர்தல் என்பது வரும் போகும், வெற்றி தோல்வி என்பது மாறி மாறி வரும். அதெல்லாம் பார்க்காம ஒரு நல்ல பொறுப்புள்ள கடமையாற்றுகிற அரசு மக்கள் வளர்ச்சிக்கு செய்யறத அரசினுடைய கடமையா பார்க்கணும்.
ஒன்று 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 நான் பேசுறேன். நன்றி மட்டும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
பத்திரிகை தொலைக்காட்சி நிறுவனம் வணக்கம். Dharmapuri மாவட்ட விவசாயிகள் பொதுமக்கள் நலன் பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தின் அடிப்படையில் எங்களுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா, எங்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஐயா, எங்களுடைய சட்டமன்ற குழு தலைவர் கௌரவ தலைவர் மரியாதைக்குரிய ஜி கே மணி எம்எல்ஏ அவர்கள் உட்பட மற்றும் அனைத்து கட்சி பொறுப்பாளர் நிர்வாகிகள் கடந்த ஒரு மாதமாக கடைக்கடையாக ஒவ்வொரு கடையும் துண்டறிக்கை கொடுத்து விடுமுறை விடுங்கன்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இந்த முழு அடைப்பானது ரொம்ப வெற்றிகரமாக நடந்தது. இதுக்கு முழுமையாக ஒத்துழைத்த Dharmapuri மாவட்ட வணிகர் சங்க அனைத்து பொறுப்பாளர்களுக்கும், Dharmapuri நகைக்கடை வியாபாரிகள் சங்க பொறுப்பாளர் மொத்த பொறுப்பாளர்களுக்கும், Dharmapuri கட்டிட பொறியாளர் சங்கத்திற்கு அனைத்து பொறுப்பாளர்கள், Dharmapuri இருசக்கர வாகன பழுதுபார்க்கும் அனைத்து பொறுப்பாளர்கள், புகைப்படம் மற்றும் வீடியோ போட்டோகிராஃபர் சங்கத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்கள், அது மட்டும் இல்லாமல் முடித்திருத்துவ நல சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள், ஆட்டோ தொழிற்சங்கம், லாரி உரிமையாளர் தொழிற்சங்கம், கார் உரிமையாளர் தொழிற்சங்கம், டெம்போ டிராவல்ஸ் தொழிலாளர்கள் மற்றும் அனைத்து பெரிய நிறுவனங்கள், தள்ளுவண்டி கடை வியாபாரிகள் முதல் கொண்டு அனைத்து சங்க நிர்வாகிகளும் இந்த திட்டம் நிறை நிறைவேற வேண்டும் என்று இந்த நிறைவேற வேண்டும் என்று இந்த முழு அடைப்புக்கு ஆதரவு தந்தார்கள். அது மட்டுமல்லாமல் கடந்த ஒரு மாதமாக மாவட்டம் முழுவதும் நாங்கள் கடைக்கடையாக சென்றதை அனைத்து பத்திரிகை ஊடகமும் கடைக்கடையாக இதை பத்திரிகை விளம்பரப்படுத்தி அனைத்து ஊடகம் செய்தித்தாளும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த திட்டமானது திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்ற ஒரு திட்டம் தான். இது திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றது, கண்டிப்பாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்றுதான் அனைத்து மக்களுடைய கோரிக்கை.
எம்எல்ஏ பத்து திட்டத்தில் வந்து பரிந்துரை.
இதற்காக அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டு நமது எங்களுடைய கௌரவ தலைவர் சொன்னது போல் தமிழக அரசு விரைவாக Dharmapuri மாவட்ட மக்களுக்கு இப்பொழுது குடிப்பதற்கு குடிநீர் இல்லை, விரைவாக இந்த இரண்டாம் கட்ட குடிநீர் திட்ட பணிகளையும் நிறைவேற்றப்படும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.